Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பேண்ட் வந்து நம்ம எப்படி தைக்கிறது, சுடிதார் பேன்ட் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சுடிதாருக்கு தேவையான பீஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸு, சுடிதாரோட ஃப்ளீட் பகுதி, அடுத்ததாக சுடிதாரோட மேல் பட்டி துணி, அடுத்தது கால் எட்ஜில் நம்ம அடிஷ்னல் துணி போட்டு தைக்க போகிறோம் அந்த பீஸு. இப்படி 3 பீஸ் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம், 3 பகுதியாக பிரித்து. ஃபஸ்ட்டில் இந்த ப்ளீட் வைக்கிற பகுதியை ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த ப்ளீட் வைக்கிற பகுதியில் இந்த ஸ்க்ராட்ச் பகுதியில் நம்ம ஜாயின் பண்ணணும் நேராக. இப்படி ஜாயின் பண்ணி தைக்கும்போது 2 தையல் போட்டுக்கிடணும். ரிவர்ஸ் அடித்து நமக்கு தேவையான அளவு தையல் துணி விட்டு தைச்சிக்கிடணும். சுடிதார் பேண்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக தைக்கலாம், ரொம்ப நிறைய நேரமாக ஆகாது. அடுத்தது நம்ம இந்த மேல் பட்டி துணியை எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த பட்டி துணி ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது தான். இந்த பட்டி துணியை நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடணும். ஏன்னா இதுக்கு அமுக்கு தையல் நம்ம போட போகிறோம். பாருங்கள், எந்த பக்கமும் பார்த்து மடக்கணுமோ அதே சைடுக்கு நம்ம அந்த துணியை திருப்பி எடுத்து ஜாயின் பண்ண அந்த தையல் துணியை திருப்பி எடுத்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடலாம். அடுத்தது இந்த தையல் நூலை கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், அடுத்ததாக நம்ம ப்ளீட்டுக்கு ஜாயின் பண்ண அந்த துணியும் சென்டர் நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த சென்டராக எடுக்கும்போது 2 துணியாக இருக்கும். அடுத்தது அதை நாலாக மடக்கி அதுக்கும் ஒரு லைட்டாக ஒரு அடையாளப்படுத்தி ஒரு we cutting கொடுத்து அடையாளப்படுத்திக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ப்ளீட் பகுதியும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரெண்டாக ஜாயின் பண்ணி வச்சுருக்குறோம். அதை நாலாக மடக்கி அதுக்கும் ஒரு சென்டர் கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நீளம் கூடின துணியாக இருக்கிறதுனால நமக்கு மிஷினில் போர்டில் போக மீதி துணி வெளிப்புறத்தில் அடக்கு, அதனால் நமக்கு தெரியல. பாருங்கள், இப்போது இந்த ஜாயின் பண்ண 2 ஜாயிண்ட்டையும் கரெக்டாக ஒரே நேருக்கு எடுத்து நம்ம அந்த சென்டரில் ஒரு ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஏன்னா இப்போ இந்த பேண்டுக்கு வந்து நம்ம சென்டர் பகுதியில் ஃப்ளீட் வைக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக பாருங்கள், இந்த இடுப்பு சைடில் ஒரு சென்டர் நாலாக மடக்கி வச்சு கட் பண்ணோம்னா அதுலேயே இந்த ஃப்ளீட்டில் உள்ள துணியோட சென்டரையும் ஜாயின் பண்ணிடலாம்.
இந்த மேல்பட்டி துணியோட சென்டரும் இந்த ப்ளீட் பகுதியோட சென்டரும் கரெக்டாக இருக்கும்படியாக லைட்டாக ஒரு சின்ன 2 தையல் மட்டும் போட்டால் போதும். இப்படி நம்ம தையல் தைக்காமல் பின் போட்டால் நம்ம வந்து பின் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இப்போ 3 இடத்துல நம்ம சென்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக ப்ளீட் வச்சிட வேண்டியதான். பாருங்கள், 2 ஸ்க்ராட்ச் அளவையும் சேர்த்து வச்சுருக்கோம். மேல் துண்டும் அந்த ப்ளீட் பகுதி துணி, அடுத்தது கீழ் துண்டையும் சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். இப்படி கொண்டு வரும்போது ப்ளீட் வைக்கிற துணி நமக்கு நிறைய இருக்கிறதுனால இந்த ப்ளீட்டை நம்ம வச்சுக்கிடலாம். ஆனால் அந்த பேண்ட் வந்து பட்டியாலா பேண்ட் மாதிரி நிறைய ப்ளீட் வச்சு தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். இந்த ப்ளீட் எல்லாமே சென்டரில் தான் நம்ம தொடைப்பகுதியில் வரும்படியாக தான் தைக்க போகிறோம். இந்த ப்ளீட் எதுவுமே நம்ம ஸ்க்ராட்ச் பகுதியில் வைக்கலை. இந்த ப்ளீட்டு நம்ம டாப்போட ஓப்பன் சைடில் தெரியும்படியாக இந்த ப்ளீட் நம்ம இப்போ வச்சிட்ருக்குறோம். பாருங்கள், ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு 4 ப்ளீட் வச்சுருக்கோம். அடுத்தது இந்த சென்டர் முடிஞ்சு ஏற்கனவே சென்டர் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த பகுதியில் இன்னொரு 4 ப்ளீட் வச்சுக்கிடணும். மொத்தம் 8 ப்ளீட்டு வச்சுக்கிடும். பாருங்கள், வச்சு நேராக இந்த ஸ்க்ராட்ச் பகுதி நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அந்த பகுதிக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. அடுத்ததான் நேரே நம்ம தைச்சிட்டு வரும்போது அந்த சென்டர் ஜாயின் பண்ணி வரவும் நம்ம ப்ளீட் வைக்கலை. இங்கே ஏற்கனவே பாதியில் ஒரு சென்டர் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல தான் நம்ம 4 ப்ளீட் வைக்கணும். ஏற்கனவே ஒரு பீஸுக்கு வந்து நம்ம ஒரு காலுக்கு ப்ளீட் வச்சாச்சு. இந்த ரெண்டாவது கால் பகுதிக்கு நம்ம ப்ளீட் வச்சுட்ருக்குறோம். ஒவ்வொரு கால் பகுதிக்கும் 4 ப்ளீட் வரும்படியாக வைக்கிறோம். பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம ப்ளீட் வச்சுட்ருக்கோம். இந்த சென்டர் எதுக்கு கட் பண்ணியிருக்கோம்னா, இந்த துணி ஒரே பகுதியில் வந்து நம்ம ப்ளீட் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சென்டர் வந்து கட் பண்ணி அடையாளப்படுத்தியிருக்கோம். இப்போ சூப்பராக நம்ம தைச்சி முடிச்சாச்சு, ப்ளீட் வச்சாச்சு. அடுத்தது மறுபக்கம் நல்ல பக்கம் இதை திருப்பி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், ப்ளீட் வச்ச பகுதியை நம்ம திருப்பி எடுத்துக்கிடலாம். திருப்பி எடுத்த பிறகு ஜாயின் பண்ண பகுதியை இந்த ப்ளீட் பக்கம் பார்த்து நம்ம திருப்பி எடுத்து அதில் ஒரு அமுக்கு தையல் போட்டு விடணும். மேல் துண்டு பட்டியில் நம்ம அமுக்கு தையல் போடக்கூடாது. இந்த ப்ளீட் பகுதியில் பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ண துணியை திருப்பி எடுத்து உள்பகுதியில் தான் அந்த தையல் தும்பு இருக்கும். ஆனால் அந்த தையல் வெட்டு துணி வந்து நம்ம அந்த ஃப்ளீட் பக்கம் வரும்படியாட்டு நீட்டாக ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கணும். அந்த அமுக்கு தையலுங்கிறது ஒரு ஊசி குத்துற அளவு கேப்பு தான் இருக்கணும். வச்சு நேராக ஒரு தையல் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம இப்போ அமுக்கு தையல் போட்டுட்ருக்கோம். இந்த அமுக்கு தையல் போடும்போது இந்த ஃப்ளீட்டெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டுக்கிடணும். எந்த ஃப்ளீட்டுக்கு மேலேயும் தையல் விழுந்துடாதவாறு நம்ம ரொம்ப கவனமாக தைக்கணும். இப்போ அந்த ஃப்ளீட் பகுதியில் அமுக்கு தையல் போட்டாச்சு பாருங்கள். அடுத்ததாக ஃப்ரண்டில் இந்த ரோப்பு நம்ம போடுவோம்ல, கயர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கயர் போடக்கூடிய இடத்துல அந்த ஸ்க்ராட்ச் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு பக்கம் ஜாயின் பண்ண பிறகு தான் ஃப்ளீட் வச்சோம். அடுத்தது மறுபக்கம் நம்ம வந்து இந்த ரோப்பு போடக்கூடிய பகுதியில் இந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல ரெண்டு தையல் போட்டுக்கிடலாம். போட்டு கரெக்டாக பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு அளவு கேப் விட்டுக்கிட்டு அப்படியே அதே பகுதியிலே நேராக வந்துக்கிட்டே இருக்கும். வந்து நம்ம எந்த இடத்துல ஜாயின் பண்ண தொடங்கினோமோ அதே இடத்துல கொண்டு விட்டாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இந்த கேப் 1.5 இன்ச்சு எதுக்கு விட்டணும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த 1.5 இன்ச்சில் ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி நம்ம இந்த ரோப்போட பகுதியை ஓப்பன் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஓப்பன் நம்ம சுடிதாருக்கெல்லாம் தைக்கிற ஓப்பன் மாதிரியே பா கட்டிங்கில் நம்ம இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், தைச்ச பிறகு எவ்வளோ அழகாக இருக்குது வி ஷேப்பில். அடுத்ததாக நம்ம அந்த ஸ்டிச் பண்ண இடத்த கொஞ்சம் ஹோல் போட்டு ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் ஹோல் போட்டுக்கிட்டு நீட்டாக ஒரு நேர்த்தையல் போட்டுற வேண்டியதுதான். இந்த நேர்த்தையல் போடுறது எல்லா இடமும் ஒரே அளவாக 1.5 இன்ச்சு வரும்படியாக வச்சு நம்ம போடணும். அடுத்தது நம்ம நேரே தையல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த ஜாயிண்ட் வரும்போது எப்போவுமே நம்ம ஒரு ரிவர்ஸ் அடிக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு ரிவர்ஸ் அடிச்சுக்கிடலாம். ஏன்னா ஜாயின் பண்ணுற பகுதியில் துணி வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ரிவர்ஸ் அடி அடிச்சுக்கலாம். பாருங்கள், அடித்து நம்ம எந்த இடத்துல தொடங்கினோமோ அதே இதுக்கு ரவுண்டு ஷேப்பில் கொண்டு நீட்டாக ரெண்டு ஓப்பனும் 1.5 இன்ச்சு கேப்பில் தைச்சி ரிவர்ஸ் அடித்து நம்ம இப்போ வெளியே எடுத்தாச்சு.
பாருங்கள், அடுத்தது நம்ம இந்த காலோட ஸ்க்ராட்ச் இந்த உள் பகுதியில் இந்த ஸ்க்ராட்ச் அளவு வந்து காலோட பாருங்கள் அந்த பகுதியை வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கிடலாம். இந்த ஸ்க்ராட்ச் அளவு பகுதியில் ஒரு ரிவல்ஸ் அடித்து கரெக்டாக இந்த ப்ளீட் வச்ச துணி ரெண்டும் ஜாயின் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ரிவல்ஸு கொஞ்சம் கூடுதலாகவே அடித்து நீட்டாக ரிவல்ஸ் அடித்து கொஞ்சம் இடம் நம்ம அடித்து விட்டுக்கிடணும் அந்த ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல. பாருங்கள், தையல் தும்பை நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு அளவு பேண்ட்டு தந்திருக்காங்க, அளந்து பார்த்துக்கிடலாம். பாருங்கள், அளந்து பார்த்துக்கிட்டு நம்ம இதுக்கு இப்போ அடிஷ்னல் பீஸ் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். அடிஷ்னல் பீஸும் அடுத்தது துணி திக்னஸுக்காக எதுவுமே கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. இதே காட்டன் துணியை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நம்ம பேண்ட் அளவை விடவும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கிறதுனால இந்த அடிஷ்னல் பீஸு நான் இப்போ 4 இன்ச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த 4 இன்ச்சு துணியை தான் இந்த பேண்டோட கால் பகுதியில் நம்ம கொஞ்சம் திக்னஸாக துணி தேவைப்படும், அந்த திக்னஸுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம். பாருங்கள், இந்த அடிஷ்னல் பீஸு இந்த பேண்டோட உள் பகுதியிலேருந்து தச்சு அடுத்தது நல்ல பகுதி வெளிப்பகுதிக்கு நம்ம வந்து திருப்பி எடுத்து அதை வந்து மடக்கி தைக்க போகிறோம். இந்த துணியோட அகலம் 4 இன்ச்சு எடுத்திருக்கோம். 4 இன்ச்சை நம்ம 3ஆக மடக்கி தைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது ஜாயின் பண்ண துணியை நம்ம அந்த அடிஷ்னல் பீஸ் பக்கமாக திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த திருப்பி எடுத்த துணி தெரியாத அளவுக்கு இந்த எட்ஜில் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிடணும். இந்த 4 இன்ச்சு துணி நம்ம ஜாயின் பண்ணதை எடுத்து இப்போ திருப்பி எடுத்துருக்கோம். திருப்பி எடுத்து தைக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண அந்த தையல் தும்பு எதுவும் தெரியாதவாறு இந்த துணியை நம்ம க்ளோஸ் பண்ணி தைச்சிடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இப்போ ஒரு கால் பகுதிக்கு நம்ம வந்து அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி தைச்சாச்சு. அடுத்த கால் பகுதியை நம்ம அடிஷ்னல் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடலாம். பாருங்கள், இந்த அடிஷ்னல் பீஸும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு.
இந்த அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ண பிறகு ஒரு நண்டு கால் கேப்பில் ஒரு 4-5 தையல் நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கலாம். அது வந்து நேர் தையல். இப்படி போடும்போது அந்த துணி திக்னஸும் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த துணியோட டிசைனிங் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இதே தையலில் நம்ம வந்து அடுத்தடுத்தால ஒரு நண்டுகால் அளவு கேப் விட்டு தச்சுக்கிட்டே இருக்கிறோம். தச்சு கடைசி அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்ட பிறகு பாருங்கள் இந்த தையல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ ஒரு 3 தையல் தைச்சாச்சு. நம்ம இதில் 6 தையல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். மொத்தம் 6 தையல் நூல் வந்து டிசைனிங் அதில் தெரியும். பாருங்கள், அந்த கால் பகுதியில் நீட்டாக இப்போ தையல் போட்டு முடிக்க போகிறோம். இந்த தையலோட அளவு ஒரு நண்டு கால் விட்டு நம்ம வந்து நேராக தைச்சிக்கிட்டே இருந்தால் போதும். சூப்பரான டிசைனிங்கில் ஒரு கால் கிடைக்கும். பாருங்கள், டிசைனிங் எப்படி இருந்தால் அப்படிங்கிறத பாருங்கள். தைச்ச பிறகு சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்க வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம ஜாயின் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம பேண்ட்டு தைச்சி முடிச்சிருக்கோம்னு பாருங்கள். அடுத்தது இது ஒரு அடிஷ்னல் அடி, ஷூ அடி மட்டும் நம்ம அடித்து இந்த ஜாயிண்டெல்லாம் கரெக்டாக வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம அந்த பேண்டோட அளவுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து கொஞ்சம் பிடிச்சி ஜாயின் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பீஸ் எல்லாம் அந்தந்த இடத்துல இந்த தையல் வந்து கரெக்டாக இருக்கும்படியாக நம்ம வந்து தைச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம காலெல்லாம் பிடிக்கிறது, கால் கீழ் சுற்றளவு பிடிக்கிற அளவெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு படி நம்ம அளவு பேண்டை வச்சு பிடிச்சிட வேண்டியதான். இந்த பேண்டோட கால் சுற்றளவு, கால் கீழ் சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு. இந்த பேண்டோட உயரம் 42 இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு 58 இன்ச்சு மொத்தம். நம்ம ப்ளீட்டுக்கு எடுத்துருக்கிற துணியோட அளவு ஒரு பகுதிக்கே நமக்கு ஒரு 20 இன்ச்சு வந்தது. அப்படி ஒவ்வொரு காலுக்கும் 40 இன்ச்சு அளவு துணி வச்சு தான் நம்ம வந்து இந்த ப்ளீட்டை வந்து நிறைய வச்சுருக்கோம். இப்போ இந்த பேண்ட்டு போதுமான அளவு கால் வந்து நம்ம பிடிச்சி தைச்சாச்சு. அடுத்தது நம்ம அளவு வச்சு லைட்டாக மார்க் பண்ணிக்கிடலாம். 6.5 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அளவு வச்சு மார்க் பண்ணி நீட்டாக ஒரு 2 தையல் போட்டுற வேண்டியதுதான். இந்த 2 தையல் நம்ம எதுக்கு போடணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் தையல் இது. நம்ம தேவைக்கு அந்த கால் கீழ் சுற்றளவை பிரித்து விடணும்னா விட்டுக்கிடலாம். அந்த மாடலில் தான் நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம்.
பாருங்கள், ஒரு கால் பகுதியிலேருந்து அடுத்த கால் பகுதி வரை நீட்டாக தையல் போட்டாச்சு. இந்த கால் கீழ் சுற்றளவு ஏற்கனவே 6.5 இன்ச்சு நம்ம அளவு எடுத்து வச்சுருந்தோம். பாருங்கள், நீட்டாக ஒரு கால் பகுதியிலேருந்து தொடங்கி அடுத்த கால் பகுதிக்கு நம்ம வந்து நீட்டாக இந்த தையலை போட்டு முடிச்சுக்கிடலாம். இப்போ சுடிதார் வந்து ஃபுல்லுமே நம்ம தைச்சி முடிச்சாச்சு. என்னமோ கரெக்ட் அளவுக்கு நமக்கு பிடிச்சி தைக்கிறது தான் வேலை. பாருங்கள், இந்த கால் ரெண்டு அளவையும் நம்ம குறித்து வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு முன்னும் பின்னுமாக இருக்கனால ஒரு தையல் போட்டு அதை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஃபுல்லுமே பேண்ட் வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக ஃப்ளீட்டெல்லாம் வச்சுருக்கோம். இந்த ஸ்க்ராட்ச் அளவு நீட்டாக நம்ம தைச்சிருக்கோம். அடுத்தது கால் கீழ் சுற்றளவு அழகாக நம்ம டிசைனிங் போட்டு தைச்சிருக்கோம். அடுத்தது இடுப்பு சைடு வந்து நம்ம ஓப்பன் போட்டு அந்த நாட் போட்டு ரோப் போட்டு நம்ம லாக் பண்ணுறது மாதிரி இந்த ஓப்பனெல்லாம் நீட்டாக தைச்சி எடுத்து இந்த துணியில் வந்து நம்ம நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு சுடிதார் பேண்ட்டு. அடுத்ததாக பாருங்கள், இந்த சுடிதார் பேண்ட்டுக்கு நம்ம இப்போ நாடா போட்டுக்கிடலாம். தேவையான அளவு இந்த நாடாவை எடுத்து இடுப்பு சுற்றளவை விடவும் கொஞ்சம் ஒரு 10 இன்ச்சு கூட வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம போட்ட பிறகு தான் கட் பண்ணோம். பாருங்கள், இந்த ஓப்பன் சைடாக ஒரு ஊக்கில் இந்த நாடாவை மாட்டி நீட்டாக அந்த ஓப்பன் போட்டிருந்த அந்த கேப் வழியாக இந்த ரோப்பை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இந்த ஊக்கை வந்து இந்த நாடாவில் மாட்டிக்கிட்டு நீட்டாக போட்டுற வேண்டியதான். இது காட்டன் துணி இல்லை, எந்த துணினாலும் நம்ம 1.5 இன்ச்சு கேப் விட்டுருக்கனால வந்துடும். பாருங்கள், இப்போ சூப்பராக எடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக பேண்ட்டை நம்ம போட்டுற வேண்டியதான். பாருங்கள், இப்போ நாடா ஃபுல்லுமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த பேண்டில் கால் பகுதி, இடுப்பு பகுதி, புட்டை சுற்றளவு பகுதி எல்லாமே ஃப்ளீட்டு, இந்த ஸ்க்ராட்ச் அளவு எல்லாமே கரெக்டாக நம்ம தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த நாடா போட்ட அப்புறம் லைட்டாக ஒரு லாக் போட்டுற வேண்டியதான். இந்த லாக் வந்து இந்த நாடா நம்ம போட்டிருக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு லாக் வந்து ரிவர்ஸ் அடித்து மிஷின்லேருந்து போட்டுக்கிடுவோம். இப்படி போடும்போது இந்த கயர் வந்து ஒன் சைடு வழியாக நமக்கு வந்து வெளிப்புறத்துக்கு வராது. இல்லைனாக்கி நம்ம சில பேண்டிலெல்லாம் நம்ம போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணும்போது அப்படியே ஒரு பக்கத்தோட இந்த கயர் வந்து அந்த ஹோல்குள்ளே மாட்டி உள்ளே வந்துடும். அதனால தான் நம்ம இந்த பேண்டோட இடுப்பு சைடில் ஒரு லாக் பண்ணிட்டோம்னாக்கி இந்த நாடாவோட மேலே ஒரு சின்ன ஒரு சிங்கிள் தையல் தைச்சா போதும். இந்த நாடா வந்து ஒரு இடமும் போகாமல் அப்படியே கரெக்டாக நமக்கு அந்த நாடா வெளிப்புறத்துக்கு வராமல் உள்ளே அந்த ஓப்பனுக்குள்ளே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி தச்சிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். இடையில நம்ம அம்பர்லா ஸ்கர்ட்டு இந்த நாடா போடும்போது அந்த அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கும் நம்ம வந்து இடையில இப்படி ஒரு லைட்டாக லாக் மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கிடலாம், ஒன்றும் இல்லை. பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக அந்த சென்டர் பகுதியில் எடுத்து ஒரு ரிவில் செடி மட்டும்தான் நம்ம இப்போ அடித்து முடிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ தச்சு முடித்தாச்சு. அடுத்தது இந்த பேண்டோட ஸ்க்ராட்ச் அளவு நம்ம அளந்துக்கிடலாம். அளவு பேண்ட் இருக்கிறதுனால நம்ம இந்த ஸ்க்ராட்ச் அளவு அளந்துக்கிடலாம். இந்த பேண்டோட ஸ்க்ராட்ச் அளவும் 19 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அளந்து பார்க்கும்போது 18.5 இன்ச்சு தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ண தையல் தும்பு எல்லாம் சேர்த்து வேஸ்ட்டுக்கு போயிடும். அது போக நமக்கு மீதி இருக்கிறது தான் நமக்கு இந்த ஸ்க்ராட்ச் அளவு. நம்ம அளவு தந்த பேண்டை வச்சு எல்லா இடமும் அளந்து பார்க்கலாம். பார்க்கும்போது கால் நீளம், இந்த பேண்டோட உயரம் எல்லாமே அளவு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சூப்பர் டிசைனிங்கில் ப்ளீட் வச்சு நம்ம சூப்பராக ஒரு பேண்ட்டு தைச்சாச்சு. இந்த பேண்ட்டு போடும்போது இந்த சுடிதார் டாப்பு சைடில் அந்த ஓப்பன் பகுதியில் நல்லா ப்ளீட்டாக பஃப்பாக நமக்கு தெரியும். பார்க்குறதுக்கு தான் ரொம்ப லுக்காக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பேண்ட்டு மாடல் தைச்சி பாருங்கள். இதில் நான் பல டிப்ஸ் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இந்த Thangam World சேனலில் நிறைய கட்டிங், டிசைனிங், ஸ்டிச்சிங் வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் பாருங்கள். எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பாருங்கள். சூப்பரான காட்டன் பேண்ட்டு நீட்டாக நம்ம தைச்சி முடிச்சிருக்கோம். அந்த ஃப்ளீட் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பேண்ட்டு நம்ம கால் அந்த பகுதியில் வரும்போது இந்த ஃப்ளீட் வச்சுருக்கிற இடம் அப்படியே திருங்கி திருங்கி கொஞ்சம் டேன் பண்ண மாதிரி வரும். பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஏன்னாக்கி இந்த ஸ்க்ராட்சில் அந்த ஃப்ளீட் வச்சுருக்கிற பகுதி வந்து நல்லா சுற்றளவு கூடுதலாக இருக்கும். ஆனால் கால் கீழ் சுற்றளவு 6.5 இன்ச்சு தான். அதனால இந்த ஃப்ளீட் வந்து அழகாக நம்ம கால் கீழ் பகுதி வர நீட்டாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி சூப்பராக தைங்க. பேண்ட் வந்து தைக்கலாம், நீட்டாக இருக்கும் அந்த பேண்ட்டு போடும்போது. அனைவருக்கும் நன்றி.